Hello guys, welcome back to my channel. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. இப்போ பரியை தான் காமிக்கிறாங்க. பரி குணால்கிட்ட தான் பேசிட்டு இருக்கான். அப்போ குணால் வந்துட்டு என்னம்மா பண்ணுற, சாப்பிட்டியா தங்கம், இப்போ ஃபீவர் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருப்பான். அப்புறமேட்டு பரியும் வந்துட்டு அப்பா நீங்கள் எப்படி இருக்கீங்க, எங்கே இருக்கீங்க, எப்போம்பா வருவீங்க, எனக்கு ரொம்ப போர் அடிக்குதுப்பா, சீக்கிரம் வாங்க அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கவுமே நம்ம குணால் வந்துட்டு நான் வந்து சூப்பர் ஹீரோ, என்னுடைய பொண்ணு தேடுறான்னு வச்சுக்கோயேன், உடனேட்டு நான் அங்கே பறந்து வந்துடுவேன் செல்லம் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருப்பான். அப்படி கொஞ்சம் கொஞ்சம் பேசிட்டு இருக்கான். அப்புறம் நம்ம பரி வந்து தூங்கிடுறா ஃபோனை அப்படி கையிலேயே வச்சுட்டு. இதை குணாலுக்கு தெரியல. ஸோ பரிச்செல்லாம் நீ லைன்ல இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு சரி ஸ்வீட் ஹார்ட் குட் நைட் நீ தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிருவான். வச்சுட்டு இங்கே நம்ம மௌலியை தான் காமிக்கிறாங்க. அவன் வந்துட்டு அவன் ப குணால் இவ்வளோலாம் பேசியிருப்பான்ல, ஸோ அதெல்லாம் நினச்சிட்டு தண்ணி குடிச்சிட்டு அப்படியே யோசிச்சுட்டே இருக்கா. திடீர்னு என்ன நினச்சான்னு தெரில, கொஞ்ச நேரம் வெளியில போகலாமே அப்படின்னு சொல்லிட்டு வெளியில வந்து பார்க்குறான். அங்கே பார்த்தா குணால் வந்து உட்காந்துருக்கான். குணால் வந்து மௌலி பேசின குத்தி காமிச்சிருப்பான்ல, ஸோ அதெல்லாம் நினச்சிட்டு அப்படியே அந்த இடத்துல உட்காந்துட்டு இருப்பான். மௌலி வந்து குணாலை பார்த்த உடனேயே மௌலிக்கு வந்து பழைய ஞாபகம் ஒன்று, ஃப்ளாஷ் கட் ஒன்று ஞாபகம் வருது. என்னன்னா இந்த மாதிரி குணால் வந்து கிச்சனில் ஃபுல்லாமே சாப்பாடு இருக்குமா அப்படின்னு சொல்லி தேடிட்டு இருப்பான். அப்போ வந்து திடீர்னு லைட்ஸ் ஆன் ஆகுது. மௌலி தான் அங்கே வாரா. வந்துட்டு என்ன குணால் நைட் என்ன தேடிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது மௌலி எனக்கு பசிக்கு மௌலி அப்படின்னு சொல்லுவான். உடனேட்டு சரி இரு குணால் நாம சேர்ந்து சூப் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு சூப் செஞ்சு ரெண்டு பேருமே சேர்ந்து சூப் செஞ்சு குடிச்சிட்டு இருப்பாங்க. ஸோ அதெல்லாம் வந்து நம்ம மௌலி நினச்சி பார்த்துட்டு அப்படியே நேராக கிச்சனுக்கு போகிறான். கிச்சனுக்கு போயிட்டு ஸ்டவ்வும் ஆன் பண்ணி அப்படியே அவனுக்காக வேண்டி சூப் தான் செய்கிறான். அப்படியே அவன்கிட்ட போய் ஸ்ட்ரைட்டாக கொடுக்க முடியாதுல்ல, அதனால அங்கே வந்து ஒரு சர்வர் வருவார். அவர்கிட்ட கொடுத்துட்டு இதை நீங்கள் போய் குணால்கிட்ட கொடுத்துருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுவான். அவருமே நேராக கொண்டு போய் அங்கே வச்சிருவாரு. இவனுமே வந்து யார் கொடுத்தாங்க என்ன எதுவுமே தெரியாமல் அதை வந்து எடுத்து அப்படியே சாப்பிட்டுட்டு இருக்கான் ரசிச்சு ருசிச்சு. மறுநாள் மார்னிங் ஆகுது. இங்கே வந்து வீட்டில் தான் காமிக்கிறாங்க. இஷான் வந்து அவங்க அம்மாவை கூட்டிகிட்டு வந்து குணால் அம்மாட்ட வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சுட்டு இருக்கான். அப்போ வந்துட்டு குணாலோடைய அம்மா வந்து பேசிட்டு இருக்காங்க. ரொம்ப சந்தோஷம் நீங்கள் வந்தது, உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம், நீங்கள் நல்லா இருக்கீங்களா அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு இருப்பாங்க. அப்புறமேட்டு நம்ம மௌலி வந்து ஃபோன் பண்ணுறான். அப்போம்போது இந்த மாதிரி நீ என்னம்மா பண்ணுற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது மிஸ்டியை நாங்கள் இங்கே நல்லா தான் பார்த்துக்குறோம், மிஸ்டி நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லும் போதுமே அதான் தெரியுமே, அங்கே தான் இஷான் இருப்பானே, அவன் தான் நல்லாவே பார்த்துப்பான், அண்டு நீங்களும் இருக்கீங்கல்ல, நீங்களும் நல்லா பார்த்துப்பீங்கம்மா எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்லி பேசிட்டு இருப்பா. அப்போ வந்து குணாலோடைய அம்மா இந்த மாதிரி இஷானுடைய அம்மா வந்திருக்காங்க அப்படின்றத இன்ஃபார்ம் பண்ணலான்னு சொல்லிட்டு அவள்கிட்ட சொல்ல போவாங்க. அப்போ இஷான் வந்து வேணாமா சொல்லாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறான். உன்னிட்டு அவங்களுமே அந்த பேச்சை அப்படியே மாற்றி விட்டுட்டு சரிம்மா அங்கே ஒர்க்லாம் எப்படி போகுது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது ஆமாம் இங்கே ரொம்ப ரஷ்ஷாதமாக ஒர்க்லாம் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சரிம்மா எனக்கு ஒர்க் இருக்கு நான் அப்புறமாயிட்டு உங்களுக்கு ஃபோன் அடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுடுவா. அதுக்கப்புறமாயிட்டு இவங்க வந்து இஷான் அம்மாட்ட பேசிட்டு இருப்பாங்கல்ல, அப்போ இஷான்ட்டையும் கேட்குறாங்க, ஏன்பா நீ வந்து அப்படி சொன்ன, நான் மோலிட்ட வந்து சொல்லியிருப்பேன் தானே அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது இஷான் சொல்கிறான், இல்லைம்மா அவளே அங்கே வந்து ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கா, அவளுக்கே அவ்வளோ வேலை இருக்கும், இப்போ அம்மாவை பார்க்கலன்னு வேற அவள் ஃபீல் பண்ணக்கூடாது, அது மட்டும் இல்லாமல் இது வந்து அவளுக்கு ஒரு சர்ப்ரைஸாக இருக்கட்டுமே அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருப்பாங்க. அப்புறமேட்டு நம்ம இஷானுடைய அம்மாவும் கேட்குறாங்க, மிஸ்டி எங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அங்கேருந்து மிஸ்டி ஓடி வாரா. ஓடி வந்துட்டு இஷானுடைய அம்மா இருக்கிறத கூட அவள் கவனிக்காம நேராக தன்னுடைய பாட்டிகிட்ட வந்து, பாட்டி சாக்லேட்ஸ் ஐஸ்கிரீம் இதெல்லாம் எங்கே வச்சிருக்கீங்க சொல்லுங்க, எனக்கு இப்போ சாக்லேட்ஸ் ஐஸ்கிரீம் வேணும் பாட்டி அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருப்பா. உன்னிட்டு அதுக்கப்புறம் தான் அவங்க குணாலோடைய அம்மாவையே பார்க்குறா. பார்த்துட்டு வணக்கம் பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க காலில் விழுந்துமே ஆசீர்வாதம் வாங்குவா. அவங்களுக்கும் ஒரு மாதிரி இருந்தாலுமே அவங்களும் கொஞ்சம் சிரிச்சுட்டு தான் இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு வாங்க பாட்டி எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு குணாலோட அம்மாட்ட சொல்லிட்டு இருப்பாளா. உடனே குணாலோட அம்மாவுமே சரி வா மிஸ்டி அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் அந்த பாட்டி வந்து பேசிட்டு இருப்பாங்க, உண்மையிலேயே வந்து மோலி கொடுத்து வச்சதான் இஷான் வந்து கிடைக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி இவங்க கேட்குறாங்க, மௌலியோட அம்மாவா இது அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட கேட்டுட்டு இருக்கும்போது இஷான் சொல்கிறான், அம்மா இதை பற்றி இப்போதைக்கு நம்ம பேச வேணாமே, நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவான். பாட்டி சொல்கிறாங்க, எப்பா நீ வந்து எல்லாத்தையுமே உங்கள் அம்மாட்ட சொல்லிடணும், ஏன்னா இன்னும் உனக்கு மேரேஜ் ஆக போகுது மௌலி கூட, இதுக்கு மேலே நீ மறைச்சு என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப தயங்கிக்கிட்டே, இல்லைம்மா அது வந்து மௌலியோட அம்மா கிடையாது, குணாலோடைய அம்மா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் குணால் தான் இப்படி போயிட்டான், அவன் தான் தப்பு பண்ணான், ஆனால் நாங்கள் எங்களுடைய பேத்தியை வந்து கரெக்டாக தான் பார்த்துக்கிறோம். குணாலோடைய அம்மாவுமே மௌலியை தன்னுடைய பொண்ணாக தான் நினைக்கிறாங்க, மிஸ்டியை தன்னுடைய பேத்தியாக தான் நினைக்கிறாங்க, நானும் அப்படி தான் நினைக்கிறேன், மௌலியும் எங்களை அப்படி தான் நினைக்கிறா, ஸோ வந்து நீங்கள் இதுக்கு மேலே நீங்கள் தான் முடிவு பண்ணணும் அப்படின்ற மாதிரி பாட்டியுமே வந்து கொஞ்சம் தயங்கிக்கிட்டே சொல்லிடுறாங்க. இங்கே அப்படியே நேராக இஷான் வந்து வெளில கூட்டிகிட்டு வந்திருப்பான் போல அவங்க அம்மாவை. அப்போ அவங்க அம்மா கேட்காங்க, என்ன இஷான் இது எக்ஸ் ஹஸ்பண்ட் வீட்டில் இன்னும் இருக்கா மௌலி, நீ இதெல்லாம் என்கிட்ட சொல்லவே இல்லை, நீ சொன்னதுக்கும் இங்கே நடக்கிறதுக்கும் அப்படி டோட்டலாக வித்தியாசமாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இஷான்கிட்ட பேசிட்டு இருப்பாங்க. உடனே இஷான் சொல்லுவான், அம்மா மௌலி ரொம்ப நல்ல பொண்ணுமா, நீங்க நினைக்கிற மாதிரி இல்லை, அது வந்து அவளுடைய பாஸ்ட், குணால் வந்து பாஸ்ட், இப்போ ப்ரெசன்ட் கிடையாது, ஃபியூச்சரும் கிடையாதுமா அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருப்பான். அந்த பாஸ்ட் கண்டினியூ ஆகாதுன்னு என்ன நிச்சயம், என்ன நிச்சயம் இஷான், உனக்கு புரியுதா இல்லையா, எனக்கே நீ ஒரு பையன் தாண்டா இருக்க, ஏன்டா நீ இப்படி பண்ற அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க. அப்புறம் வந்து இஷான் நீங்க ஃபீல் பண்ணாதீங்கம்மா பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போவானா. அப்பவுமே இஷான் ஒரு நிமிஷம் நின்று அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டு அவனை கூப்பிடுவாங்க. கூப்பிட்டுட்டு இங்க பாரு இஷான், எனக்கு நீ ஒரு பையன் தான் இருக்க, நான் சொல்றதை நீ கேட்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே அவன் வந்து, ஏம்மா எனக்கு மௌலியை ரொம்ப பிடிக்கும், இந்த விஷயத்த நம்ம அப்புறமாட்டி பேசிக்கலாம், அப்ப நீ என்னை எப்படி ஏத்துக்க சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேக்குறாங்க. அம்மா மௌலி வந்து ரொம்ப நல்ல பொண்ணு அப்படின்ற மாதிரி அவங்க அம்மாவுக்குமே புரிய வைக்கிறான். அவங்க அம்மாவுமே கொஞ்ச நேரத்துல வந்து புரிஞ்சுக்கிறாங்க. இங்க அப்படியே நம்ம மௌலியை தான் காமிக்கிறாங்க. அவ வந்துட்டு நேற்று ஒரு ஒருத்தவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணியிருப்பாள்ல, பேசிட்டு இருந்திருப்பாள்ல, அவங்க வந்து இறந்துருப்பாங்க போல. ஸோ அதை பார்த்துட்டு நேற்று கூட நல்லா தானே என்கிட்ட பேசிட்டு இருந்தாங்க, என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருப்பா. இல்லை நேற்று நல்லா தான் பேசிட்டு இருந்தாங்க, அவங்க ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்திருக்காங்க போல, அதனால வந்து பிபி கூடிட்டு அவங்களுக்கு, ஸோ ட்ரீட்மெண்ட் பண்ண இடத்துலயே அவங்க இறந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க. அவங்களுடைய குழந்தைய வந்து குணால் தான் வச்சுட்டு இருந்திருப்பான். ஸோ அந்த குழந்தையுமே பார்த்துட்டு நம்ம மௌலிக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும், என்ன செய்யறதுனே தெரியாது. அப்போ குணால் சொல்றான், மௌலி இந்த பாரு உன்னால முடிஞ்ச எஃபோர்ட் எல்லாமே நீ போட்ட, நீ கவலைப்படாத, அவ்வளோதான், இதுக்கு மேலே நம்மளால எதுவும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்றான். அந்த குழந்தையுமே அவன் வச்சுட்டு இருக்கான். ஸோ அதையுமே நம்ம ஹீரோயின் அப்படி பார்த்துட்டு இருக்கான். அப்புறம் வந்து அங்கே ஒரு டிஸ்கஷன் நடக்கு, இந்த மாதிரி அந்த குழந்தைய வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஒருத்தவன் சொல்றான், அந்த குழந்தையோட அப்பாட்டையே ஒப்படைச்சிருங்க அப்படின்னு சொல்லும்போது அங்கேருந்து போலீஸ் ஸ்டேஷன்ல கொண்டு போய் ஒப்படைங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாய்ஸ் கேக்கு. யாரான்னு பார்த்தா நம்ம மௌலி தான். அப்படியே நேரா வந்துட்டு குணால்ட்ட இருந்து அந்த குழந்தைய வாங்கிட்டு அப்படியே போயிடுறான். அந்த குழந்தையுமே அம்மா இல்லையா, ஸோ அம்மா இல்லை இல்ல, ஸோ அந்த குழந்தை ரொம்ப அழுதுட்டு இருக்கு. அழுதுட்டு இருந்தோடனே நம்ம மௌலி எவ்வளோதான் சமாதானம் பண்ணாலுமே அந்த குழந்தை வந்து சமாதானமே ஆக மாட்டுது. இவளுக்கு என்ன பண்றதுனே தெரில. அப்போ ஒருத்தவங்க ஒரு டாக்டர் வந்துட்டு வேற, இந்த பாருங்க இங்க ரொம்ப எமர்ஜென்சி, நீங்க அந்த சுச்சுவேஷன்ல போய் தான் ஆகணும் டாக்டர், ப்ளீஸ் நீங்க வந்து போங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்ப இவளுமே கையில குழந்தைய வச்சிருப்பா. அந்த குழந்தைய வந்து அவளுக்கு கொடுக்கவே மனசு இல்லை. இருந்தாலும் வேற என்ன பண்றது, கொடுத்துதானே ஆகணும், நான் பாத்துக்கிறேன், நீங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தையுமே அவள்கிட்ட இருந்து வாங்கிடுறாங்க. இவளுமே அந்த குழந்தையோடைய மனசு என்னன்னு இவளுக்கு தெரியும்ல, இவளும் ஒரு குழந்தைய வந்து தனியா வளர்த்துருக்காள்ல. ஸோ அதனால நினைச்சிட்டு அந்த குழந்தையோடைய அழுகை இவ காதுல கேட்டுட்டே இருக்கு. திடீர்னு பார்த்தா அந்த குழந்தை வந்து அப்படியே அமைதி ஆகுது அழுகாம. என்னடா அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்த்தா அங்க குணால் தான் அந்த குழந்தைய வச்சுட்டு இருக்கான். அப்ப நம்ம மௌலிக்கு வந்து திடீர்னு அவ ஃபேஸ் வந்து அப்படியே மாறிடுது, சந்தோஷமா மாறிடுது. அது மட்டும் இல்லாம அப்படியே திரும்பிட்டு சாரி குணால் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கா. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நெக்ஸ்ட் பார்ட் பார்த்தா தான் தெரியும். என்னன்னு தெரியல, திடீர்னு மௌலியோட பிஹேவியர்ல கொஞ்சம் சேஞ்சஸ் தெரிய தான் செய்யுது. சரி நம்ம இது கண்டினியூஸாக தான் பார்த்தா தான் தெரியும் மௌலி வந்து குணால் கூட சேர்ந்துருவாளா அப்படி இல்லையா அப்படின்றது. நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை ஃப்ரெண்ட்ஸ்.